அங்கீகரிக்கப்பட்ட கட்சியானதுக்கு பிறகு இது முதல் தேர்தலை நாம் தமிழர் கட்சி சந்திக்குது. வீரியமான பாய்ச்சல் வந்து இந்த இடைத்தேர்தலா இருந்தாலும் எங்களுடைய களப்பணியில வந்து பிரதிபலிக்கும். இன்னைக்கு 60 வரைக்கும் நெருங்கிருச்சு kallakurichi யில. மரக்காணத்துக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசியதுதான் இன்னைக்கு ட்ரெண்டா போய்கிட்டு இருக்கு. அவங்கள மாத்தி இவங்களும் நீங்க குறை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, அதுக்கு பேசாம நீங்க அதை வாங்கி குடிச்சுக்கோங்க, நாங்க எல்லாம் நிம்மதியா இருப்போம் அப்படின்னு சொன்ன இந்த வாதத்தை எடுத்து பார்த்துக்கிட்டாலும் சரி, எல்லாரும் போய் பாக்குறாங்க. அவங்க ஒண்ணு கபசூர குடிநீர் குடிச்சிட்டு போய் படுத்துக்கல, அவங்க கள்ளச்சாராயம் குடிச்சு உடல் நலத்தை அவங்களே சீர்கெட்டுக்கிட்டு போய் படுத்திருக்காங்க. திமுகவின் சேர்மன் அவர்கள் சொல்லுகிறார், 10 ஆண்டுகள் அதிமுகவின் ஆட்சியில் இருக்கும் போது இந்த கண்ணுக்குட்டி என்கின்ற நபர் 25 ஆண்டுகளாக கள்ளச்சாராயம் காய்ச்சி கொண்டு வருகிறார். குஜராத் போன்ற மாநிலங்கள்ல கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்கள் இருக்கிறார்களா இல்லையா? அங்கெல்லாம் என்னத்தை நீங்க கட்டுப்படுத்தினீங்க? அங்க உங்களோட இரும்பு கரத்தை கொண்டு போனீங்களா? அன்னைக்கு காமராசர் அவர்கள் படிக்க வச்சாரு எல்லாரையும். இன்னைக்கு கலைஞரும் கலைஞருடைய குடும்பமும் குடிக்க வச்சு கொள்ளுது அப்படிங்கிறது எவ்வளவு உண்மை அப்படிங்கிறது இந்த கள்ளச்சாராய மரணங்கள் மூலமா நம்மளுக்கு தெரியுது.
ஆமா. அதிமுகவோட ஓட்டு வங்கி அப்படின்னு பார்க்கும்போது அது எந்த கட்சிக்கு போக போகுது?
ஒவ்வொரு தேர்தலையும் இந்த வாக்குகள் வாங்கிடணும், 4 MLA போயிடணும் அப்படிங்கிறது இல்ல எங்களுடைய கொள்கை. ஒட்டுமொத்தமாக வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியினுடைய நோக்கம்.
அதிமுக இல்ல, அதனாலதான் நாம் தமிழர் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா?
நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் யாரு கூடயும் கூட்டணி வைக்காம, யார் முதுகுலையும் சவாரி செய்யாம, எங்களுக்கான தனி பாதையை வகுத்துக்கிட்டு.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த fathima farhana இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்,
வணக்கம்,
எப்படி மேம் இருக்கீங்க?
நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். மேம் ஆக்சுவலி இப்ப பாத்தீங்கன்னா இடைத்தேர்தல் வரப்போகுது. மாநில அந்தஸ்து வாங்கினதுக்கு அப்புறமா நாம் தமிழர் கட்சியில இருந்து சின்னம் இந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி இப்போ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி இருக்க போகுது மேம்?
நாம் தமிழர் கட்சிக்கு எல்லா தேர்தலையும் எப்படி சமரசமற்று தூய உள்ளத்தோடு ஜனநாயக முறையில சந்திக்கணுமோ ஒவ்வொரு தேர்தலையும் அதே முறையில தான் நாங்க சந்திச்சுட்டு வரோம். நீங்க குறிப்பிட்டது போல அங்கீகரிக்கப்பட்ட கட்சியானதுக்கு பிறகு இது முதல் தேர்தலை நாம் தமிழர் கட்சி சந்திக்குது. அப்ப இன்னும் வீரியமான பாய்ச்சல் வந்து இந்த தேர்தல்ல, இந்த இடைத்தேர்தலா இருந்தாலும் அது வந்து எங்களுடைய களப்பணியில வந்து பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிக்கிறேன். எப்போதும் போல மக்கள் நலனுக்காக களத்துல நின்று போராடுவது எங்களுடைய கொள்கை. அதை நாங்க தூய்மையா உண்மையா நின்று செய்வோம் அப்படிங்கிறது தான் சொல்றேன்.
மேம் இப்ப வேட்பாளர் பாத்தீங்கன்னா டாக்டர் அபிநயா, அவங்க ஆல்ரெடி ஒரு தேர்தல்ல போட்டியிட்டாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா அவங்களால ஜெயிக்க முடியல. பட் இந்த தேர்தல் அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா வந்து இது மும்முனை போட்டியா தான் இருக்க போது. ஏன்னா அதிமுக தேர்தல்ல போட்டியிடல. சோ திமுக, நாம் தமிழர், பாமக இந்த மும்முனை போட்டி தான் இப்ப இருக்க போகுது இந்த இடைத்தேர்தல்ல. சோ அப்படி இருக்க போது அபிநயாக்கு இது எப்படி இருக்கும்?
சகோதரி அபிநயா அவர்கள் வந்து BHMS homeopathy முடிச்சிருக்கிறாங்க அண்ட் MD வந்து படிச்சிருக்காங்க. அப்போ அவர் வந்து கடந்த முறை தருமபுரி நாடாளுமன்ற தேர்தல்ல லோக்சபா எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணிருக்கும் போதே அவங்களுடைய ஃபுல் எஃபர்ட்ஸ் அவங்க போட்டது நான் வந்து கூடவே இருந்து விட்னஸ் பண்ணியிருக்கேன். பொதுத்தளத்துக்கு வரணும்னாலே அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிரிட்டு, கட்ஸ் எல்லாமே தேவைப்படுது. அப்படி ஒரு பெண்ணாக இன்னைக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் தாய்மாமன் சீமான் அவர்கள் சொல்லிட்டார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ரொம்ப சிறப்பாக வந்து தருமபுரி தேர்தலையும் ரொம்ப சிறப்பாக களப்பணியாற்றிருக்காங்க. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில தொடர்ச்சியாக தமிழ் தேசிய கொள்கையை மக்கள் மத்தியில விழிப்புணர்வு செய்யக்கூடிய இந்த இடத்துல மிக தீவிரமாக பணிபுரிந்து வந்தவங்க. அவங்க கிட்ட தர்க்கம் செய்து வெற்றி பெற முடியாத அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு கொள்கைகளையும் நம் நாம் தமிழர் கட்சியினுடைய சித்தாந்தங்களையும் முன்வைத்து வாதிடுவாங்க. அதே மாதிரி இந்த முறை அவரை வந்து இடைத்தேர்தல் விக்கிரவாண்டி அவங்களுடைய சொந்த மண்ல அவங்களை வந்து நிக்க வைக்கிறதுக்கு கேட்கும் போது உடனடியாக மறுப்பு சொல்லாம, இப்பதான் திருமணமாயி முடிஞ்சிருக்கு, இருந்தாலும் அவங்க வந்து அதெல்லாம் பொருட்படுத்தாம அவங்க வந்து இந்த களப்பணியில இந்த மக்கள் பணியில வந்து இறங்கியிருக்காங்க அப்படின்னா உண்மையாகவே பாராட்டக்குரியது. அது ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சி சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சகோதரிக்கு தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய ஊடகத்தின் மூலமாக நீங்களும் அவங்களுடைய சிறப்பான களப்பணிகளை வரக்கூடிய விக்கிரவாண்டி இப்ப வரக்கூடிய தேர்தல் பரப்புரைகளை பாப்பீங்க.
வாழ்த்துக்கள் மேம். ஆக்சுவலி இப்போ அதாவது 2019 இடைத்தேர்தல் வந்து விக்கிரவாண்டியில நடக்கும்போது நாம் தமிழர் வந்து அதுல 2% வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. அதே மாதிரி 2021 சட்டமன்ற தேர்தல்ல 4% வாக்குகள் வந்து அந்த தொகுதியில நாம் தமிழருக்கு கிடைச்சது. அப்போ இந்த தேர்தல்ல ஆல்ரெடி 8% உங்ககிட்ட இருக்கு. சோ இந்த இடைத்தேர்தல்ல வாக்கு சதவீதம் எப்படி உயரும்னு நினைக்கிறீங்க மேம்? ஏன்னா அதிமுக இல்ல. சோ அதிமுகவோட ஓட்டு வங்கி அப்படின்னு பார்க்கும்போது அது எந்த கட்சிக்கு போக போகுது அப்படிங்கிறது இப்போ ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அது திமுகவுக்கு போகுமா இல்ல நாம் தமிழருக்கு வர வாய்ப்புகள் இருக்கா? முதல் எம்எல்ஏ நாம் தமிழர்ல இருந்து போவாங்களா?
அப்படியே ஆகணும். இப்போ நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒவ்வொரு தேர்தலையும் இந்த வாக்குகள் வாங்கிடணும், இது இந்த மாதிரி நடந்துடணும், ஒரு எம்எல்ஏ போயிடணும், 4 எம்எல்ஏ போயிடணும், 2 எம்பி போயிடணும் அப்படிங்கிறது இல்ல எங்களுடைய கொள்கை, எங்களுடைய திட்டம். ஒட்டுமொத்தமாக வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியினுடைய நோக்கம். அதை நோக்கிய ஒரு பாதை தான், அதை நோக்கிய ஒரு பயணம் தான் நாம் தமிழர் கட்சி வந்து மேற்கொள்ளுது. எந்த ஒரு துன்பப்பூற்றுக்கும் ஆட்சி அதிகாரம் ஒன்றே திறவுகோலாக இருக்கும் அப்படின்னு சொன்ன அம்பேத்கர் கூற்றுக்கு ஏத்தபடி நாம் தமிழர் கட்சியும் அயராம வந்து இந்த அரசியல் அதிகாரத்தை பிடிக்கணும், அப்பதான் நமக்கான முழுமையான விடுதலை பெறும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாகவே இருக்கும். அப்படிங்கறனால இடைத்தேர்தலாக இருந்தாலும் இத்தனை விழுக்காடு நாங்க வந்து வாங்கிடணும், இல்ல இந்த கட்சி அந்த கட்சி அப்படின்னு இல்லாம திராவிடத்தை முழுமையாக எதிர்க்கணும் அப்படிங்கிற இந்த கோட்பாட்டோட வெற்றியை வந்து பெறணும். ஒரு முதல் சட்டமன்ற உறுப்பினரை பை எலெக்ஷனா இருந்தாலும் விக்கிரவாண்டில இருந்து தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட, ஒரு போர் குணத்தோட நாங்க இந்த தேர்தலை சந்திக்கிறோம்.
மேம், ஆக்சுவலி நீங்க வந்து ஒரு வேளை அதிகமான வாக்கு வாங்குவீங்க, ஒரு டிராஸ்டிக் இன்கிரிமெண்ட்ல வாக்கு சதவீதம் வாங்கிட்டா அதிமுக இல்ல அதனாலதான் நாம் தமிழர் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா?
எங்களை யாருமே அந்த மாதிரி கிளைம் பண்ணிக்க முடியாது. நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் யாரு கூடயும் கூட்டணி வைக்காம, யார் முதுகுலையும் சவாரி செய்யாம, எங்களுக்கான தனி பாதையை வகுத்துக்கிட்டு எங்களுக்கான கொள்கையை, இப்ப தற்சார்பு பசுமை பொருளாதாரம்னு திராவிட கட்சிகள் பேசுதா? சமூக நீதினு பேசும், ஆனா உண்மையாகவே சமத்துவத்தை அங்க வந்து செயலாற்றுதா? எல்லாருக்கும் எல்லாமே அப்படின்னு சொல்லும், ஆனா எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்குதா?
இல்ல.
இப்படி பல கேள்விகளுக்கு அன்னோன், என்ன சொல்றது, எப்பவுமே பதிலே இல்லாத ஒரு ஆட்சியை தான் தொடர்ச்சியாக இந்த 60 ஆண்டு காலமாக தமிழக மக்கள் பார்த்துட்டு வராங்க. அப்போ இதற்கு தீர்வு உண்மையான மாற்றாக இருக்கணும். காந்தியடிகள் சொன்னது போல மாற்றத்தை நீங்க விரும்பக்கூடியவங்களா இருந்தா அது உங்கள்ல இருந்து தொடங்குங்கன்னு சொல்றாருல்ல, அப்படி மாற்றமாக நாங்க இன்னைக்கு களத்துல வந்து நின்றுருக்கோம். உண்மையான மாற்ற விரும்பக்கூடிய நாங்க மாற்றாகவே வந்து களத்துல நின்றுருக்கோம். பல பேர் வந்திருக்காங்க புதுசா, எங்களுக்கு பிறகா இருக்கட்டும், எங்களுக்கு முன்னாடியா இருக்கட்டும், மாற்றம்னு சொல்லிட்டு வந்த எத்தனையோ பேரு இன்னைக்கு சமரசம் செய்து கொண்டு ஏற்கனவே புரையோடி இருக்கக்கூடிய அழுக்கு படைந்த திராவிட கட்சிகளோடு கைகோர்த்துதான் இன்னைக்கும் நிக்கிறாங்க. ஆனா யார் கூடயும் சமரசம் செய்யாமல் நாங்கள் இன்னைக்கு அதே தூய உள்ளத்தோட எந்த கரைகளுக்கும் கரம் படியாத ஒரு சொந்தக்காரர்களாக தூய உள்ளத்தோட நாங்க இருக்கிறோம். அப்படிங்கறனால மக்கள் உண்மையான மாற்றத்தை விரும்பக்கூடிய அத்துணை பேரும், ஜனநாயக மறுமலர்ச்சியை விரும்பக்கூடிய அத்துணை பேரும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கறதுதான் என்னுடைய நம்பிக்கை.
மேம், ஒரு சின்ன புரிதலுக்காக இந்த கேள்வி கேட்கிறேன், மக்கள் சார்பா இந்த கேள்வி கேட்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை நாம் தமிழர் ஏதோ ஒரு கட்சியுடைய, இது திமுக அதிமுகன்னு இல்லாம ஏதோ ஒரு கட்சியுடைய கூட்டணியில இருந்தா இந்நேரத்துக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு நாம் தமிழர் வந்திருந்து அவங்கள தானே ப்ரூவ் பண்ணிருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குமோ? அப்போ ஒரு வேளை மக்கள் கிட்ட போய் நாங்க இதை பண்ணிருக்கோம், நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலைமை வந்திருக்கும் நீங்க நினைச்சது இல்லையா?
இல்ல, நான் நினைச்சதே கிடையாது. ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் தொடக்கம்னு ஒண்ணு இருந்திருக்கும் இல்லையா? இப்ப திமுகவா இருந்தாலும் அதிமுகவா இருந்தாலும் 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர்களுக்கு தொடக்கம், அவங்க என்ன கூட்டணி வச்சிருப்பாங்க? இப்ப சரி, தேசிய கட்சி காங்கிரஸ்னே வச்சுக்கோங்க, காங்கிரசினுடைய தொடக்கத்தை வச்சுக்கோங்க, அவங்க என்னென்ன கூட்டணி வச்சிருப்பாங்க? அப்படி ஒரு அதுக்கு, அதாவது இதர கட்சிகள் எல்லாம் எதுக்கு கூட்டணி, அதாவது எதற்கு கட்சியாக பிரியிறாங்க? முதல்ல எல்லாம் காங்கிரஸ், ஒரே இந்தியா, இந்தியாவின் சுதந்திரத்துக்காக தானே போராடினாங்க எல்லாரும், எதற்கு தனித்தனியா பிரிஞ்சாங்க?
ஆமா, அது சுதந்திரத்துல இருக்கிற கட்சி.
எதுக்கு தனித்தனியா?
இல்ல மேம், அது சுதந்திரத்துல இருந்தே இருக்கிற கட்சின்றதுனால அதுக்கு அந்த அளவுக்கு ஒரு விளம்பரம் தேவைப்படாம இருந்திருக்கலாம். அதே மாதிரி திமுக அதிமுக எம்ஜிஆர்.
இல்ல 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 நான் என்ன சொல்ல வரேன்னா, காங்கிரஸுக்கு அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சு, அதற்கப்புறம் திராவிட கழகம், அதுக்கப்புறம் திமுக, அதுக்கப்புறம் தேமுதிக, அதுக்கப்புறம் மதிமுக, இப்படின்னு சொல்லி அவர்கள் பிரிஞ்சதுக்கு காரணம் என்னங்கிறது நீங்க வந்து அந்த ஒரு தேடலையும் நம்ம போய் பார்க்கணும். அவங்கக்குள்ள இருக்கக்கூடிய வேறுபாடுகள், அவங்களுடைய கொள்கை முரண்கள், இல்ல அவங்களுக்கு தேவையானது அவங்களோட கூட்டணியில கிடைக்கல அப்படிங்கிற இந்த காரணத்தினால அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மனக்கசப்புகள், இதனால வெவ்வேறு கட்சிகளாக பிரியிறாங்க. இப்போ பிரிஞ்சதற்கு காரணம் அதுக்கப்புறமா திருப்பி அப்படின்ட்டு திருப்பியும் கூட்டணி வைக்கிறீங்க அப்படின்னா அது தன் நல கேள்விய ஆமா, சுயநலமா இல்ல மக்கள் நலனா அப்படிங்கிற கேள்வியை நாம முன் வச்சோம்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும்.
சுயநல காரணமா.
அவங்க 2 சீட்டுக்கோ 3 சீட்டுக்கோ இல்ல ஒரு பெட்டிக்கோ ஒரு 200 கோடிக்கோ 500 கோடிக்கோ 40 கோடிக்கோ இப்படியாகத்தான் அவர்கள் கூட்டணி வைக்கிறதுக்கான தேவையும் அவசியம் வருது. இது பகிரங்கமாகவே நான் சொல்றேன், அது வெளிப்படையாகவே எல்லாருக்கும் தெரிந்தது. மக்கள் புரிதலற்றவர்கள், அவங்களை ஈஸியா ஏமாத்திடலாம், நம்ம ஏதாவது கொடுத்து அவங்கள வந்து ஏமாத்தணும் அப்படின்னா அவங்க நமக்கே திருப்பி வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு எலக்டோரல் சிஸ்டம இங்க திணிக்க வச்சிருக்கிறாங்க ஏற்கனவே இருந்த கட்சிகள். அதை உடைக்கணும், மக்களுக்கு முழுமையான விழிப்புணர்வு தரணும். உண்மையானவர்கள் யார், அதாவது அட போப்பா இவங்களை விட்டா அவங்கதான், அவங்கள விட்டா இவங்கதான் அப்படிங்கிற இந்த மன தோய்வுல இருந்து வெளியில வந்து, இல்ல உண்மையானவர்களும் இருக்கிறாங்க இந்த களத்துல, உண்மையாகவே மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு குற்ற பின்னணியும் இல்லாதவர்களும் இந்த களத்துல இருக்காங்கிறது காட்டுறதுக்கும் விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கும் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக இந்த களத்துல நிக்குது, அரசியல் களத்துல. அதை ரொம்ப சரியாகவே இந்த 4 பொது தேர்தல்களாக செய்து வந்திருக்கிறது. இந்த இடைத்தேர்தலிலும் அதை நிரூபிக்கும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன்.
மேம், அதாவது பாத்தீங்கன்னா மக்கள் பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து நாம் தமிழர் சார்பாகவும் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சார்பாகவும் குரல் வந்து எழுப்பப்பட்டுட்டு தான் இருக்கு.
மரக்காணத்துல கடந்த ஆண்டு 28 கொலை நடந்த போதே அதற்கு அறிக்கை விட்டதும் சரி, அதற்கு எதிராக கண்டனங்களை பதிவிட்டதும் சரி, இன்னைக்கு முதல் சாவுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு 60 வரைக்கும் நெருங்கிருச்சு kallakurichi யில. அதை எதிர்த்து இந்த அரசாங்கத்தின் நிர்வாக சீர்கேடு, இந்த அரசின் படுதோல்வி, ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே பல ஊடகங்கள்ல, இன்னும் சொல்ல போனால் மரக்காணத்துக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசியதுதான் இன்னைக்கு ட்ரெண்டா போய்கிட்டு இருக்கு.
இல்ல மேம், ஒரு சார் வந்து அறிக்கை விட்டு
அவங்கள மாத்தி அவங்களும், அவங்கள மாத்தி இவங்களும் நீங்க குறை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, அதுக்கு பேசாம நீங்க அதை வாங்கி குடிச்சுக்கோங்க, நாங்க எல்லாம் நிம்மதியா இருப்போம் அப்படின்னு சொன்ன இந்த வாதத்தை எடுத்து பார்த்துக்கிட்டாலும் சரி, தொடர்ச்சியாக அவர் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை ஆட்சி வரைவு எடுத்து பாருங்க, மதுவினை ஒழிக்கணும், அதற்கு மாற்றாக கல்லை வந்து நம்ம விற்கலாம். ஏன்னா கல் என்பது ஒரு உணவு பட்டியல்ல இருக்கு.
ஆமா, அவர் எப்ப தொடர்ந்து கள் விவசாயிகளுக்கு அவர் ஆதரவு தெரிவிச்சுட்டு தான் மேம் இருக்காரு.
It is தமிழ்நாடு
சார் அறிக்கை கொடுத்திருந்தாரு, ஆனா வந்து மக்களை போய் பார்க்கல அப்படிங்கறது இப்போ ஒரு குற்றமா
அத இல்ல, இப்ப நீங்க இதுல இருந்து என்ன அவருடைய அந்த வாதத்தை பார்க்கணும். இப்படி ஒரு துணிவோடு ஏதாவது ஒரு அரசியல் தலைவர் பேசியிருக்காங்களா அப்படிங்கிற இந்த பார்வையும் நீங்க முன்வைக்கணும். எல்லாரும் போய் பாக்குறாங்க. அவங்க ஒண்ணு கபசூர குடிநீர் குடிச்சிட்டு போய் படுத்துக்கல, அவங்க கள்ளச்சாராயம் குடிச்சு உடல் நலத்தை அவங்களே சீர்கெட்டுக்கிட்டு போய் படுத்திருக்காங்க. உடனடியாக நீங்க அவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் அறிவிக்கிறீங்க அப்படின்னா இந்த அரசு அவங்களுடைய மெத்தன போக்க, அவங்களுடைய நிர்வாக இன்மைய மறைக்கிறதுக்காண்டி ஒரு வேலையை செய்யுது அப்படின்னா, நம்ம எல்லாம் போய் பாக்குறது அவங்க குடும்பத்துக்கு ஆறுதலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி எல்லாரும் செய்யறோம். அது நாம் தமிழர் கட்சியும் செய்யுது. நாம் தமிழர் கட்சியினுடைய kallakurichi பொறுப்பாளர்கள், அங்க இருந்த வேட்பாளர் மாமன் ஜெகதீச பாண்டியன் அவர்கள், அங்க இருக்கக்கூடிய இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் ரமேஷ் அவர்கள் போன்றவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய அத்தனை முக்கிய பொறுப்பாளர்களும் அங்க இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு ஆறுதலாக இருந்து அங்க வந்து மொரலா, அதாவது மாரல் சப்போர்ட்டுக்கு இருந்தாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இங்க உடனடியாக வருது பாத்தீங்களா, ஒரு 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 அதாவது பல கட்சிகள் இதை அரசியல் ரீதியாக எடுத்தது அப்படின்னு சொல்றதெல்லாம் அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்ல, உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு இன்னைக்கு பாலிடிக்ஸ் பண்றதுக்கான ஒரு டூல் இல்ல. அப்ப இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு தேவைப்படுது. அன்னைக்கு எதிர்கட்சியாக
எதிர்கட்சிகள்னாலே ஆதாயம் தேடதான், எதிர்கட்சிகள்னாலே ஆதாயம் தேடுறதுக்கு தான்.
இல்ல, அன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து பதவி இறக்கணும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் வந்து முற்றுகையிட்டாரு.
எடப்பாடி
இன்னைக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவருடைய சீட்டுக்கு இந்த குற்றத்துக்கு அதாவது the subject is different of course. அந்த அவர் எடுத்த சப்ஜெக்டும் இந்த சப்ஜெக்டும் வெவ்வேறு. அவர் எதுக்கு இவர் பதவி விலகணும்னு சொன்னதும் இவர் இன்னைக்கு எதுக்கு பதவி விலகணும்னு சொல்றதும் வெவ்வேறு. ஆனால் இது வந்து அவங்களுடைய ஆட்சியிலும் நடந்திருக்கு. இன்னும் என்ன சொல்லணும் அப்படின்னா, அந்த திமுகவின் சேர்மன் அவர்கள் சொல்லுகிறார், 10 ஆண்டுகள் அதிமுகவின் ஆட்சியில் இருக்கும் போது இந்த கண்ணுக்குட்டி என்கின்ற நபர் தொடர்ச்சியாக கள்ளச்சாராயம் 25 ஆண்டுகளாக கள்ளச்சாராயம் காய்ச்சி கொண்டு வருகிறார், 75 கேசுகள் வந்து அவர் மீது போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறார்.
இருக்கு.
அப்போ இவங்க எல்லாம் பேசுறதுக்கு வந்து இவங்க ஃபர்ஸ்ட் சரியானவங்களா அப்படிங்கிற கேள்வியும் பார்வையும் நமக்கு இருக்கு. பாஜக இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்தமா போராடுறேன்னு சொல்லி போராடுது, இதுவும் ஒரு அரசியல் ஆதாயம் தான். அவங்களோட ஆளுகின்ற மாநிலங்கள்ல, குஜராத் போன்ற மாநிலங்கள்ல கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்கள் இருக்கிறார்களா இல்லையா? அங்கெல்லாம் என்னத்தை நீங்க கட்டுப்படுத்தினீங்க? அங்க உங்களோட இரும்பு கரத்தை கொண்டு போனீங்களா? இங்க முதலமைச்சர் ஸ்டாலின் கம்பு சுத்துறாரு, இரும்பு கரம் கொண்டு நாங்கள் வந்து காப்போம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா என்னத்தை பண்ணாரு? ஓராண்டுகள் நிறைவு பெற்று இன்னைக்கு 60 உயிர்களை 2-3 நாட்கள்ல வந்து இழந்திருக்கிறோம் அப்படின்னா அது யாருனுடைய அஜாக்கிரதை, அது யாருனுடைய கவன இன்மை அப்படிங்கிறத நம்ம வந்து இங்க ஆய்ந்து கவனிக்கணும். மக்கள் விழிப்புணர்வோட இருக்கணும். குறைந்தபட்சம் அவர்கள் வந்து இந்த மாதிரி இழப்புகள் ஏற்படுது, முதல் 2 நாட்கள், முதல் நாள்லயே இந்த இழப்பெல்லாம் ஏற்படுது, முதல் மரணத்துக்கு பிறகே, அதுக்கப்புறம் யாரெல்லாம் வந்து இதை குடிச்சிங்களோ உடனடியாக வந்து மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை பெறுங்கன்னு சொல்ற அவேர்னஸையாவது கொடுத்திருக்கணும் இந்த அரசாங்கம். எது ஒன்றுமே செய்யாம உடனடியாக 10 லட்சத்தை நிவாரணம் கொடுக்குறோம்னு சொன்னோன்னே அதாவது உடம்பு சரியா இருக்கவங்க கூட போய் கள்ளச்சாராயத்தை குடிச்சு போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்த செய்தி எல்லாம் நம்ம கேட்கிறோம்.
அரசாங்கம்.
இப்படி 10 லட்ச ரூபாய் என்பது ஒரு பெரிய தொகையாகத்தான் இருக்கிறது. அது எத்தனையோ பேருக்கு நீங்க கொடுக்கல. இன்னைக்கு இயற்கை பேரிடர் நடந்தது, அப்போது நீங்க கொடுக்கல. ஒரு திரைத்துறை சார்ந்தவங்க சாதிக்கிறாங்கன்னு அவங்களுக்கு நீங்க கொடுக்கல. இல்ல விவசாயி வந்து பல விவசாயிகள் இறக்குறாங்க, அவங்களுக்கு நீங்க கொடுக்கல. தமிழக மீனவர்கள் வந்து சுட்டுக் கொல்லப்படுறாங்க, அவங்களுக்கு நீங்க கொடுக்கல. கத்தார்ல அண்மையில 5 தமிழர்கள் வந்து இறக்கப்படுறாங்க, அவங்களுக்கு நீங்க நிவாரண தொகை இவ்வளவு தூரம் நீங்க கொடுக்கல. ஆனால் உடனடியாக இந்த மரணத்துக்கு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா, நல்லா இருக்கிறவங்க கூட போய் குடிச்சு செத்து போறான் அப்படின்னா இப்ப என்ன மீம்ஸ் எல்லாம், ட்ரோல் மீம்ஸ் எல்லாம் வருது இல்ல, அதெல்லாம் உண்மையாதான் இருக்குது. மச்சான் எனக்கு ஒரு 5 லட்சம் தேவைப்படுது அர்ஜென்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கேக்குற உடனே, எப்பா இருப்பா, நீ போய் உடனே போய் கள்ளச்சாராயம் கொடுத்து நீ படுத்துக்கோ, எங்க அப்பா போட்டுருவாருன்னு சொல்லிட்டு அந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய படத்தை வைத்து மீம் போடுறாங்க. அப்ப அந்த அளவுக்கு அது மீம் கண்டென்ட் தான், ஆனா அது உண்மையாகவும் இருக்குல்ல. இன்சூரன்ஸ் எல்லாம் நீ கிளைம் பண்ண வேண்டாம், நீ வேணா கள்ளச்சாராயத்தை கொடுத்து போய் படுத்துக்கோ, உனக்கு உடனடியாக கிரெடிட் ஆயிரும் 10 லட்சம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா
அவங்க இறப்பு மரணம் அந்த நேரத்தை கூட அவங்க பொருட்படுத்தல. ஆனா இந்த செய்தியை மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உடனடியாக 10 லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு ஸ்கூல்லயோ எங்கேயோ நிக்க வச்சு கொடுத்து அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், வேதனை எப்படி இருக்கும். இது கிட்டத்தட்ட bribing. The government is bribing the general public. அப்படிதான் லஞ்சம் கொடுத்து இந்த பிரச்சனையை மூடி மறைப்பதற்கான ஒரு நடவடிக்கையாக, ஒரு நகர்வாக இருக்கிறத நாம் தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்குது. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு வராங்க.
மேம், இப்போ இந்த இடைத்தேர்தல எதெல்லாம் முன்னிறுத்தி உங்களுடைய பிரச்சாரம் இருக்க போகுது? ஏன்னா நீங்க போக போறீங்களா களத்திற்கு? உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு அந்த கட்சியில இருந்து என்னவா இருக்க போது, என்னெல்லாம் முன்வைத்து நீங்க இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ள போறீங்க?
ஆமா, நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு சில கொள்கைகள் இருக்கு. நாம் தமிழர் கட்சியின் உடைய ஆட்சி அமைந்தால் என்ன மாதிரியான ஒரு ஆட்சி நிர்வாகம் இருக்கும், பசுமை தாய்மை பொருளாதாரம், அனைவருக்கும் சமமான கல்வி, தூய குடிநீர், சுத்தமான காற்று, இப்படி எல்லாவற்றையும் முன்வைத்துதான் நாம் தமிழர் கட்சி அரசியல் பரப்புரை செய்ய போகுது.
கேக்குது
நாம் தமிழர் கட்சிக்கு ஒரே ஒரு கொள்கை தான். இங்க மக்களை மதுவால் என்ன சொல்றது, மூளைகளை மழுங்கடிக்க செய்து ஒரு மாதிரி மக்களுக்கு அடுத்த வேலை என்ன அப்படின்னு சிந்திக்க முடியாத அளவுக்கான ஒரு இக்கட்டான சூழலுக்கு தள்ளி இருக்கக்கூடிய இந்த அரசாங்கங்கள் அவங்களுக்கு சுமைக்கு மேல சுமை, கடன் சுமை, கல்வி கடன், ஒரு நாளை கடக்கணும் அப்படின்னா எண்ணற்ற சிக்கல்கள் இருக்கு. நான் கரண்ட் பில் எப்படி கட்டுவேன், நான் வீட்டு வாடகையை எப்படி கட்டுவேன், நான் என் பிள்ளைங்களுக்கு எப்படி படிக்க கொடுப்பேன், நான் எப்படி இஎம்ஐ கட்டுவேன், நான் எப்படி இன்சூரன்ஸை கட்டுவேன், நான் என்ன பண்ணுவேன் அடுத்த வேலைக்கு அப்படிங்கிற அளவுக்கான நெருக்கடியை இந்த தமிழக மக்கள் மேற்கொண்டுதான் இருக்கிறாங்க.
இருக்கு. ஆமா.
அப்படிங்கும் போது அவங்களுக்கு அடுத்த கட்ட சிந்தனையே இருக்காது. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லயே வச்சுக்கணுங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய அரசுகளுடைய எண்ணமாக இருக்கு, சிந்தனையாக இருக்கு. அதற்கேற்ற ஒரு ப்ராஜெக்ட்ஸ் தான் இங்க இருக்கு. இங்க வந்து மக்களை சோம்பேறியாக்கணும், மக்களை சோம்பேறியாக்கி அவங்களுடைய பாக்கெட்டை கஜானாவை நிரப்பணும், அதற்கான எல்லா வேலைகளும் இவங்க பார்க்கணும். ஆனால் நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம் மக்கள் நிம்மதியாக மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான ஏதுவான ஒரு சூழலை அமைப்போம். அதற்கு முக்கிய அவசியம் என்னப்படுது அப்படின்னா, நம்ம கடன் இல்லாம எதுவுமே இல்லாம வாழணும் அப்படின்னா முதல்ல நம்ம பொருளாதாரம் சரியாகணும். தற்சார்பு பொருளாதாரம். இங்க நாட்டுல மண்ணுக்கும் மக்களுக்கும் உகந்த மண்ணை சார்ந்த தொழிற்சாலைகளை கொண்டு வந்து அதற்கேற்ற வேலை வாய்ப்புகளை உருவாக்கி அதற்கேற்ற ஒரு மனநிறைவான வாழ்க்கையை மக்கள் வாழ தொடங்கினால் மட்டும்தான் மக்களுக்கான கவலைகள் போகும். அப்படிங்கிறனால அதுதான் ஒரு சிறந்த ஆட்சியும் நிர்வாகமாக இருக்கும். அன்னைக்கு காமராசர் அவர்கள் படிக்க வச்சாரு எல்லாரையும், இன்னைக்கு கலைஞரும் கலைஞருடைய குடும்பமும் குடிக்க வச்சு கொள்ளுது அப்படிங்கிறது எவ்வளவு உண்மை அப்படிங்கிறது இந்த கள்ளச்சாராய மரணங்கள் மூலமா நம்மளுக்கு தெரியுது.
ஆமா
இதெல்லாம் மாற்றி ஒரு தூய அரசியலை அமைக்க வேண்டும் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியின் கொள்கை. அதை முழுக்க முழுக்க மக்கள் கிட்ட கொண்டு போய் விழிப்புணர்வு செய்வதுதான் எங்களுடைய முதன்மை பிரச்சாரமாக இருக்கு.
மேம், நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்த பூரண மதுவிலக்கு தமிழகத்தில் அமல்படுத்தப்படுமா?
உறுதியாக செய்யப்படும். மதுவை அழித்து விட்டு கல்லை கொண்டு வருவோம். அது வந்து ஒரு அது வந்து லிஸ்டட் அண்டர் ஃபுட் அப்படிங்கறனால, ஆமா, அதனால ஆமா, அது அதே மாதிரி எப்பவும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் குறிப்பிடுவது போல கல்லு குடிச்சா போதும்னு சொல்ற அளவுக்கு அவன் வந்து இருப்பான்.
உணவும் கூட மருந்தும் கூட, மருந்தும் கூட உணவும் கூட.
ஏன்னா அது ஒரு நிரம்பிய ஒரு உணவு அப்படிங்கறனால அதை ஒரு மாற்றாக கொண்டு வரலாம். அப்போ எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்கணும். நாங்க வெறும் குறை சொல்லுவோம்ங்கிறது ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. எல்லாத்துக்கும் தீர்வாக எங்களுடைய ஆட்சி வரைவு இருக்கு. ஒரு முறை வாங்கி படிங்க. எத்தனையோ விஷயங்களை நாம் தமிழர் கட்சியை பத்தி காப்பி அடிச்ச கட்சிகள் இருக்கிறது. குறிப்பாக வளர்ந்த திராவிட கட்சிகளே எங்களை பத்தி காப்பி அடிச்சதெல்லாம் இருக்கு. ஒன்றியம் என்ற சொல்லாடலே அதற்கு ஒரு உதாரணமாக இருக்கும். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இருக்க எழுதி அதை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இந்த ஆட்சி வரைவையும் ஒரு முறை பாருங்க, படிங்க. அதுலயும் எல்லாத்துக்கும் தீர்வு இருக்கு. அப்படியான ஒரு ஆட்சியை அமைப்பதற்காக நாம் தமிழர் கட்சி போராடும்.
நிச்சயமா மேம். ஆக்சுவலி நாம் தமிழர் கட்சியில இருந்து என்னெல்லாம் செய்ய முடியும், என்னெல்லாம் செய்யக்கூடும் அப்படிங்கிறத ரொம்பவே அழகா விவரிச்சிங்க. இந்த இடைத்தேர்தல்ல நாம் தமிழர் ஜெயிச்சா மகிழ்ச்சி தான். இல்லைன்னா கூட இந்த இடைத்தேர்தல்ல வரக்கூடிய வாக்கு சதவீதங்கள் 2026 சட்டமன்ற தேர்தல்ல எதிரொலிக்கும் அப்படிங்கிறதும் அரசியல் விமர்சகர்களுடைய கருத்துக்களாகவும் இருக்கு. இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி மேம்.
நன்றி, நன்றி.